நான் காசிமா, த்ரீ கோல்டு மெடல் வின் பண்ணி இந்தியாவிற்கும் தமிழ்நாட்டுக்கும் சென்னைக்கும் பெருமை சேர்த்து கொடுத்ததுல ரொம்ப பெருமையா இருக்கு. எங்க அப்பா ஒரு ஆட்டோ ஓட்டுநர். எங்களால ஒன்றரை லட்சம் ரூபாய் கட்ட முடியல. அந்த நேரத்துல எனக்கு ஊக்கத்தொகையா கொடுத்து அமெரிக்காவுக்கு அனுப்பி வைத்த டெப்டி சிஎம் சார் அவர்களுக்கு ரொம்ப நன்றி. எனக்கு ஊக்கத்தொகையா ஒரு கோடி ரூபாய் கொடுத்து கேரமையே உலக அளவுக்கு தெரிவிச்சிருக்காங்க. மற்றும் சிஎம் தந்தை அவர்களுக்கு ரொம்ப நன்றி. இந்தியாவுக்கே என்னை வந்து தங்க மகளே சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. அவருக்கும் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன்.
ஏன்னா நம்மளை வந்து எப்போ சாய்க்கலாம், அவங்க எப்படி மேலே போகலாம் அப்படின்ற மாதிரி தான் நிறைய நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. பட் ஆனால் எங்கள் அப்பா சொல்லியிருக்கிறது ஆயிரம் பேர் ஆயிரம் பேசுவாங்க, நம்ம யாரும் நம்மளுக்கு தெரிஞ்சால் போதும்.
உங்க கேம் எது? உங்க ஹீரோ யாரு?
HABICCO Sports உள்ள வந்து பாரு, மனசு சிக்ஸர் அடிக்கும்.
இது நம்ம கிரவுண்ட் மச்சி.
ஹாய் sports lower அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு நான் எங்கே வந்திருக்கேன் அப்படின்னா, சென்னையில் ஒரு சூப்பரான ஒரு பர்சனை மீட் பண்ணுறதுக்காக வந்திருக்கேன்.
நான் காசிமா. நான் first year B A corporate economics Justice Basheer Ahmed காலேஜில் படிச்சுட்டு இருக்கேன்.
சிஎம்ஏ தங்க மகளே அப்படின்னு சொல்லக்கூடிய காசிமா வீட்டுக்கு தான் இப்போ நம்ம வந்திருக்கோம்.
சமீபத்தில் நடந்த சிக்ஸ்த் வேர்ல்ட் கப் Carrom டோர்னமெண்ட்ல த்ரீ கோல்டு மெடல் வின் பண்ணி இந்தியாவிற்கும் தமிழ்நாட்டுக்கும் சென்னைக்கும் பெருமை சேர்த்து கொடுத்ததுல ரொம்ப பெருமையா இருக்கு.
அவங்க கிட்ட போய் எப்படிலாம் விளையாண்டீங்க, எப்படி வேர்ல்டு கப் வாங்குனீங்க அப்படிலாம் கேட்க போறோம். போலாமா? வாங்க. காசிமா வீட்டில் தான் இருக்காங்க. சர்ப்ரைஸ். காசிமா ஹாய், எப்படி இருக்கீங்க? ஸோ வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள், சூப்பர். ஸோ இன்னைக்கு வந்து காசிமாவுடைய சக்சஸ் ஃபார்முலா என்னன்னு நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். ஓகேவா?
Look at that stroke.
Confident shot.
She's going for it.
She is going for it. Is this the moment the seventeen-year-old from Chennai is looking for? Kazima going for the cut. Takes a deep breath. Going for the cut and the World Cup. And she gets it! Kazima!
எஸ், ஹாய் காசிமா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்குங்க சார்.
ஓகே, உங்களோட வேர்ல்டு கப் பயணத்தை பத்தி சொல்லுங்க.
வந்து சிக்ஸ்த் வேர்ல்ட் கப் டோர்னமெண்ட்டில் வந்து த்ரீ கோல்டு மெடல் வின் பண்ணியிருக்கேன். அதை வந்து மொத்தம் மூணு ஈவெண்ட் நான் பார்ட்டிசிபேஷன் பண்ணேன். Individual singles, doubles, team championship மூணு பிரிவிலும் விளையாடி மூணு பிரிவிலும் நான் வந்து கோல்டு மெடல் வின் பண்ணியிருக்கேன்.
ஓகே, எத்தனை வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த Carrom போர்டு சாம்பியன்ஷிப் நடக்கும்?
இது வந்து நாலு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் இந்த வேர்ல்ட் கப் நடக்கும்.
எல்லா கண்ட்ரிலுமே கண்டக்ட் பண்றாங்க.
ஆமாம், ஒரு ஒரு கண்ட்ரியில் இப்போ இதுக்கு முன்னாடி வந்து மலேசியாவில் நடந்தது டூ தௌசண்ட் எயிட்டீனில்.
ஓகே,
அதுக்கப்புறமா இப்போ வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் வந்து யூஎஸ்ல நடந்தது.
யூஎஸ் போயிருந்தீங்க. ஓகே, எவ்வளவு நாள் ஸ்டே பண்ணீங்க?
ஆமாம், அங்கே வந்து டென் டு செவன்டீன் வந்து மேட்ச் டோர்னமெண்ட் விளையாடி இந்தியாவுக்கு திருப்பி நம்ம கிளம்பணும்.
ஓகே, அந்த டோர்னமெண்ட்டை பத்தின விஷயங்கள் எங்களுக்கு சொல்லுங்க. எப்படி போனீங்க, எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணீங்க, எது டஃப்பாக இருந்துச்சு?
அங்கே வந்து எங்களுக்கு செமி ஃபைனல் தான் வந்து டஃப்பாக இருந்துச்சு. இப்போ வந்து யூஎஸ் பிளேயர் அவங்க வந்து பிரீத்தின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட தான் வந்து டஃப்பாக இருந்து நான் வின் பண்ணேன். அதுக்கப்புறமா ஃபைனல் டஃப்பு தான். ஃபைனல் யார் பார்த்தீங்கன்னா இந்தியா பிளேயர். அதுவும் வந்து அவங்க தான் வந்து three one three world cup winner. அவங்க twelve times national champion. So அவங்கள தான் வந்து நான் பீட் பண்ணியிருந்தேன். அது வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்தது.
உங்க ஆப்போசிட்ல இருந்தவங்க யாரு?
அவங்க வந்து ரேஷ்மி குமாரி, டெல்லியில் இருக்காங்க அவங்க.
ஓஹோ,
ஆமாம், அவங்க ஓஎன்ஜிசியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க கிட்ட தான் நான் வந்து பார்ட்டிசிபேஷன் பண்ணியிருந்தேன்.
நீங்க அங்க போன ஜேர்னியை யாரெல்லாம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்க?
எனக்கு வந்து டெப்டி சிஎம் சார் தான் ரொம்ப சப்போர்ட். ஏன்னா எங்களுக்காக ஒன்றரை லட்ச ரூபாய் கட்ட முடியல. அந்த நேரத்தில் வந்து தமிழ்நாடு அசோசியேஷனும் சென்னை டிஸ்ட்ரிக்ட் அசோசியேஷனும் மூலமாக நாங்கள் வந்து எஸ்டிடியில் அப்ளை பண்ணி ஒன் டே கூட ஆகல, டெப்டி சிஎம் சார் வந்து எங்களுக்கு கூப்பிட்டுட்டாங்க. கூப்பிட்டு ஒன்றரை லட்ச ரூபாய் கொடுத்து அமெரிக்காவுக்கு போயிட்டு வாங்க, வின் பண்ணிட்டு வாங்க, நாட்டுக்கு வந்து பெரு பெருமை சேர்த்து கொடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா மகாபலிபுரத்துல வேற ஒரு ஈவெண்ட் நடந்தது. அந்த இடத்துக்கும் எங்களை கூப்பிட்டு ஹானர் பண்ணி அனுப்பியிருந்தாங்க. அனுப்பி ஒன் மந்த்ல கூப்பிட்டு எங்களுக்கு ஒரு கோடி ரூபாய் கொடுத்து வந்து ரொம்ப பெருமையா இருக்கு அந்த விஷயம். அதே இல்லாம வந்து சிஎம் அவர் வந்து எனக்கு தங்க மகள் சொல்லி ட்விட்டர்ல கூட வாழ்த்திருந்தாங்க.
உங்க ஃபேமிலி உங்களுக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட்ல இருக்காங்க?
ஃபுல் சப்போர்ட் எனக்கு. எங்க ஃபேமிலி வந்து எதுவுமே தடைகள் இல்லை, எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணி தான் அனுப்பியிருந்தாங்க. போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா திருவிழா மாதிரி கொண்டாடினாங்க. எங்க அண்ணனை வந்து பார்த்து அவரை அவரை மாதிரி நானும் ஆகணுன்ட்டு தான் Carrom ஸ்டார்ட் பண்ணி நான் விளையாட ஆரம்பித்தேன்.
ஓகே, உங்களோட இன்ஸ்பயர் வந்து அண்ணன் தானா?
ஆமாம், என்னோட இன்ஸ்பயர் எங்கள் அண்ணன் தான்.
ஆக்சுவலாக அப்பாவோட இதுதான் எனக்கு எல்லாமே.
நான் ஸ்ட்ரீட்டில் சும்மா ஜாலியாக விளையாடிட்டு இருந்தோம் தான், ஓடி ஆடி விளையாடிட்டு இருப்போம்ல, அப்படி அப்படி விளையாடிட்டு இருக்கும்போது அப்பா என்ன சொன்னார், வா Carrom நான் சொல்லித்தரேன், நீ விளையாடு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரீட்டில் அப்பாவோட ஸ்ட்ரீட்டு இதுதான், ஃபைட்டர் தான். என்ன எது நடந்தாலும் சரி, எங்கே போனாலும் சரி, கேரம்னா அப்பா எங்கே இருந்தாலும் சரி, ஆட்டோ டிரைவர் தான், எவ்வளோ லாங்கில் இருந்தாலும் சரி, இந்த டைமிங் சொல்கிறார், அந்த டைமிங்கில் வந்துடுவார்.
ஓ, சவாரியா இருந்தாலும் கேன்சல் பண்ணிட்டு வந்துருவாரு.
அந்த மாதிரி ஒரு பற்றோடு இருப்பார். Carrom சவாரியாக இருந்தாலும் கேன்சல் பண்ணிட்டு வந்துடுவார் அவர். அவருக்கு கேரம்னா அவ்வளோ உயிர்.
இப்போ நம்ம கூட யார் இருக்காங்க அப்படின்னா, நம்ம தமிழ்நாட்டுக்கு பெருமை வாங்கி கொடுத்த, உலகமே வந்து வியந்து பார்த்துட்டு இருக்கிற வேர்ல்டு கப் வாங்கின கேரம்ல காசிம் அவருடைய ஃபாதர் தான் நம்ம கூட இருக்காங்க. சார், ஹாய் சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும் சார்.
சூப்பர் சார். எப்படி இந்த பயணம் ஸ்டார்ட் ஆச்சு?
இந்த டிராவல் ரொம்ப பெருசு சார். பதிமூணு வருஷம் கடின உழைப்பு.
ஓகே,
அதாவது எனக்கு நான் வந்து சின்ன வயசுலேருந்து எனக்கு Carrom ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. அதுலேருந்து நான் ப ரோட்ல போட்டு விளையாடின்னு ஸ்ட்ரீட் ஃபைட்டர் நான்லாம். அதாவது ப்ராப்பரான ஆமாம் கைடன்ஸ் இல்லாமல் நம்மளுக்கு இப்போ நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயத்த நம்ம பசங்க சொல்லித்தரோம்.
கைடன்ஸ் இல்லாம.
நம்மளுக்கு சொல்லித்தர ஆள் இல்லை. அப்போ இருந்தாங்க, அதாவது பெரிய பெரிய ஜாம்பவான்லாம் இருந்தாங்க. நாங்கள் போய் கேமை பார்ப்போம். எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ண ஆள் இல்லை. ஏன்னா படிப்பறிவு இல்லை. ஏழாவது தான் படித்தோம், அதோட முடிச்சிட்டோம்.
ஓகே
அப்பா கூட சப்போர்ட் பண்ணோன்ட்டு அப்படியே அந்த அந்த அப்பா சின்ன சின்ன வியாபாரம் பண்ணுவாங்க, அவங்க கூட போய் இருந்துட்டு நம்ம வந்து. ஆனால் இந்த இன்ட்ரெஸ்ட் எனக்கு அது எப்படின்னா அது ஹார்ட்ல ஏறிச்சு. அது வேற எங்க மூளையில இருந்தாலும் அது ஒரு மாதிரி ஆயிட்டு இருக்கும்.
ஓகே
அது அப்படியே உணர்வா இருந்தது. ரோட்ல போட்டு ஆடும்போது கூட நம்ம தான் வின் பண்ணோம், தோக்கக்கூடாது. ஏன்னா ரோட்ல போட்டு ஆடும்போது சுத்தி நிற்பாங்க. சுத்தி நின்று நீங்க பாத்தீங்கன்னா ஒரு பதினெட்டு பேர் பதினாறு பேர் நிற்கும் போது தோத்துட்டா மறுபடியும் அந்த பதினாறு பேர் முடிகிற வரைக்கும் நம்ம மறுபடியும் வெயிட் பண்ணணும். அதனால தோக்கவே கூடாது, அந்த வெறி இருக்கும். அந்த வெறி தான் வந்து பசங்க வந்து இப்போ வந்து வின் பண்ணி நிறுத்தியிருக்காங்க.
ஓகே.
நம்ம
நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து நீங்க விளையாடுறதுக்கு எவ்வளவு சப்போர்ட்டா இருந்தாங்க?
நாங்கள் விளையாடுறதுக்கு முக்கிய காரணமே அவங்க தான். ஏன்னா வந்து பயண செலவு வந்து எங்களுக்கு வந்து தலா ஒன்றரை லட்ச ரூபா தேவைப்பட்டது.
ஓகே.
அவங்களுக்கு வந்து பயண செலவு காசு கேட்கும்போது எங்களாண்ட இல்லை, நான் ஆட்டோ டிரைவர், நான் என்ன செய்ய முடியும் அப்படின்ட்டு சரி sports மினிஸ்டர் தான் நம்ம இருக்காங்களே அவங்களால போயிட்டு நம்ம வந்து கோரிக்கை வைக்கலாம் அப்படின்னு அவங்களுடைய கோரிக்கை வச்சோம். வச்சு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்லேயே வந்து அவர் வந்து எங்களை கூப்பிட்டு தலா ஒன்றரை லட்ச ரூபா நாலு பேருக்கு, அதை கோச்சருக்கும் சேர்த்து, இந்தியன் கோச்சா ஒருத்தர் வந்தார் மரியா இருதயம் சார், அவருக்கும் சேர்த்து ஆறு லட்ச ரூபா தலா ஆறு லட்ச ரூபா கொடுத்து, ஒன்றரை லட்ச ரூபா ஒரு ஆளுக்கு கொடுத்து ஆறு லட்ச ரூபா கொடுத்து நீங்கள் போயிட்டு வின் பண்ணிட்டு வாங்க அப்படின்னாரு.
ஓ ம்
அவர் சொன்ன வார்த்தை வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் ஆயிடுச்சு.
பாத்தீங்களா, இப்ப நம்ம நின்றுட்டு இருக்கிற இடம் வந்து ஒரு சாதாரண இடம் கிடையாது. இந்த வேர்ல்டு சாம்பியன்ஷிப், ஆமா, காசிமா விளையாடக்கூடிய இடம் இது.
வேர்ல்டு அவங்க விளையாடின இடம் பாருங்க. இங்கெல்லாம் நாங்கள் இந்த இடத்தெல்லாம் விளையாடி நாங்கள் வந்து இந்த மோட்டிவ் வேர்ட்ஸ்லாம் போட்டு பசங்க விளையாடுறதுக்கோசரம்.
சிஎம் சார் ஆச்சு.
Okay, super. பாத்தீங்களா, ரொம்ப ஒரு ஹாப்பியான ஒரு தருணமா இருக்கு. மாண்புமிகு டெப்டி சிஎம் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து இவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணி அவங்களுக்கு தெரியுது நீங்க போங்க கண்டிப்பா வின் பண்ணிட்டு வருவீங்க அப்படின்ட்டு நேரா கிளம்பி போனாங்க. டக்குன்னு கப்பை தூக்கிட்டு வந்துட்டாங்க. தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்ல, சென்னைக்கு மட்டும் இல்ல, இந்தியாவுக்கு மட்டும் இல்ல, உலகமே வந்து ரொம்ப வியப்பா தமிழ்நாட்டுல இருந்து ஒரு பொண்ணு வந்து ஆஹ் கப்பு வந்து வாங்கிட்டு போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லி பயங்கரமா வந்து விஷ் பண்ணி அனுப்பிச்சுட்டு இருந்திருக்காங்க. உங்களோட ஒர்க்கை பத்தி சொல்லுங்க சார். நீங்க என்ன ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க?
ஒர்க்லாம் இல்லை சார். நான் இப்போ நம்ம உட்காந்து பேசின்னு இருக்க ஆட்டோ, இந்த ஆட்டோ தான் சார் என்னுடைய லைஃப்.
ஓ,
இந்த ஆட்டோல தான் நம்ம வந்து காஜிமா இந்த டிஸ்ட்ரிக்ட் மேட்ச்லாம் நேரு எடுத்து கிட்டுன்னு போகிறது.
ஓகே,
இங்கே லோக்கல்ல எங்கன்னா ஒரு ஒய்எம்சிஏ மேட்ச், ஒய்எம்சியில் வைப்பாங்க மேட்ச். எங்கன்னா லோக்கல்ல போகும்போது இந்த ஆட்டோல தான் காஜிமா இட்டுன்னு போவோம். இந்த ஆட்டோல தான் நம்ம வந்து சம்பாரிச்சு பசங்களை வளர்த்துது.
சூப்பர். இந்த ஆட்டோக்கு நீங்க தான் பைலட்.
வேற எதுவுமே. ஆமா சார், இந்த வாரத்துக்கு நான் தான் பைலட் சார்.
ஒரு ஆட்டோ ஓட்டுறதுனால நம்மளால என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி இல்லாம ஒரு ஆட்டோ ஓட்ட வச்சு தன்னோட பிள்ளையை கொண்டு வந்து வேர்ல்டு Carrom சாம்பியனா கொண்டு வந்திருக்கீங்க. ஸோ சூப்பர் சார், வாழ்த்துக்கள். நீங்க ஒரு பெரிய inspiration sir. Sir okay, உங்களோட என்டர்டைன்மெண்ட்ல என்ன? அதாவது வீட்டுல டிவி பாக்குறது, படம் பாக்குறது, நீங்க வந்து எதுல வந்து கான்செப்ட் அதிகமா பண்ணுவீங்க?
அது Dhanush movie, Dhanush sir movie சொல்லும் போது நாங்கள் யாருமே போகாம இருக்க மாட்டோம். அவரோட ஃபேன் நாங்கள்.
அப்படியா? தனுஷ் சாரோட ஃபேனா? ஏய் பரவாயில்ல, நிறைய பேர்த்துக்கு வந்து தனுஷ் சார் தான் பிடிச்சிருக்கு. அதுவும் ஸ்போர்ட்ஸ்ல இருக்கிறவங்களுக்கு எல்லாம் அவர் தான் பிடிச்சிருக்கு.
ஏன்னா அவர் கூட வடசென்னை மூவிலையும் நாங்கள் நடிச்சிருந்தோம். பட் ஆனால் அது வெளியில தெரியல, அந்த சீன் கட் பண்ணிட்டாங்க. அண்ணன் வந்து அண்ணனை தெரியிற மாதிரி போட்டிருந்தாங்க, பட் என்ன தெரியிற மாதிரி போடல.
அப்படியா? ஓ, நடிச்சிருந்தீங்க. ஓஹோ,
ஒரு அந்த சீன்ல வந்து அவர் வந்து கேரம்ல வின்னர் சொல்லும் போது அவங்க அம்மா பக்கத்துல வந்து நாங்க பேக் சைட்ல நான் தான் உட்காந்துட்டு இருப்பேன். அப்படிக்காக தான் அவங்க வந்து நடந்து போவாங்க. என்னை வந்து நீச்சல் போட்டியில வின்னர் சொல்லி எடுத்தாங்க. பட் ஆனால் அந்த சீன் வந்து கட் பண்ணிட்டாங்க. கார்த்திகை
ஓகே. உங்களுக்கு பிடிச்ச sports பிளேயர் யாரு?
M S Dhoni
M S Dhoni. O, M S Dhoni பிடிக்காத யார் இருக்கா? எந்த விஷயத்துல அவர் ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு?
அவங்க வீட்டுல சப்போர்ட் பண்ணலான்னா அவரோட ட்ரீமை வந்து அவர் விடலை. படிச்சு ப- படிச்சுட்டு நம்ம ஸ்போர்ட்ஸ்லயும் எய்ம் பண்ணிட்டு ரெண்டுத்துலயும் வந்து அவர் சாதிச்சிருக்காரு.
காசிம், உங்களுக்கு வந்து நிறைய பேர் வந்து விஷ் பண்ணியிருப்பாங்க, பாராட்டி இருப்பாங்க. நீங்க ஆறு வயசுலயே இருந்து Carrom விளையாட வந்துட்டேன், நிறைய சக்சஸ் பண்ணிருக்கேன்னு சொன்னீங்க. இப்ப ஃபைனலா வேர்ல்டு கப் வின் பண்ணிருக்கீங்க. இப்போ வரைக்கும் உங்களை பாராட்டினதுலயே யாரு பாராட்டினது வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி இப்போ வரைக்கும்?
எனக்கு வந்து சிஎம் சாரும் டெப்டி சிஎம் சார் பாராட்டுறது தான் ரொம்ப, ஏன்னா அவங்க அவங்களே என்னை பாராட்டா பாராட்டிட்டாங்கன்னு சொல்லும் போது அது ரொம்ப பெருமையா இருக்கு எனக்கு.
சிக்ஸ்த் வேர்ல்ட் கப் பார்ட்டிசிபேஷன் பண்றதுக்காக எனக்கு உதவியா இருந்த டெப்டி சிஎம் சார் அவர்களுக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா எங்க அப்பா ஒரு ஆட்டோ ஓட்டுநர், எங்களால ஒன்றரை லட்ச ரூபாய் கட்ட முடியல. அந்த நேரத்துல எனக்கு ஊக்கத்தொகையா கொடுத்து அமெரிக்காவுக்கு அனுப்பி வைத்த டெப்டி சிஎம் சார் அவர்களுக்கு ரொம்ப நன்றி. போயிட்டு வந்ததுக்கு அப்புறமாவும் எனக்கு ஊக்கத்தொகையா ஒரு கோடி ரூபாய் கொடுத்து கேரமையே உலக அளவுக்கு தெரிவிச்சிருக்காங்க.
மற்றும் சிஎம் தந்தை அவர்களுக்கு ரொம்ப நன்றி. இந்தியாவுக்கே என்னை வந்து தங்க மகளே சொல்லி தெரிவிச்சிருக்காங்க, அவருக்கும் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன்.
நீங்க அப்பாவுக்கு நம்ம கொஞ்சம் ஓரளவுக்கு சக்சஸ் பண்ற காலத்துல அப்பாவுக்கு ஏதாவது ஒண்ணு செய்யணும் அப்படின்னு நினைச்சிருக்கீங்களா?
ஆமா, நான் நினைச்சிருக்கேன். ஏன்னா வந்து நான் அக்கா பிறந்ததுலேருந்து அண்ணன் பிறந்ததுலேருந்து நான் பிறந்த வரைக்கும் இப்போ வரைக்கும் வாடகை வீட்டில் தான் இருக்கோம். பார்த்தீங்கன்னா இந்த ஓடு வீட்டில் தான் நாங்கள் இருக்கோம்.
ம்.
இப்போ நான் வந்து வேர்ல்ட் கப் வின் பண்ணதுக்கு அப்புறமா எங்கள் அப்பாவுக்கு நான் ஒரு சொந்த வீடு வாங்கி கொடுத்துருக்கேன்.
அப்பாவோட வீடோட கனவை வந்து நிறைவேற்றிருக்கீங்க.
ஆமா, ஏன்னா அவர் பிறந்த இடம் இங்கே தான், பிறந்து வளர்ந்த இடத்துல அவரு வந்து ஒரு வீடு வாங்கணுன்ட்டு தான் என்னோட ஆசை.
அப்பா
ஸோ அவருக்கு வந்து அதை நிறைவேற்றிருக்கேன் நான்.
ஆஹ் காசிமா, அப்பா வந்து உங்க கூடவே இருக்காரு, ஒரு கோச்சா ஒரு அப்பாவா கூடவே டிராவல் பண்றாரு. அவர் இந்த விஷயத்துக்கெல்லாம் கொஞ்சம் கஷ்டப்படுறாரு அப்படின்னு உங்களுக்கு என்னைக்காவது தோணி இருக்கா?
ஆமா, எனக்கு தோணி இருக்கு. ஏன்னா வந்து எங்க தெருக்குள்ள வந்து நிறைய பேசியிருக்காங்க எங்க அப்பாவை.
ம்.
ஆஹ் எதுக்கு பொம்பளை பொண்ணு பின்னாடி இந்த மாதிரி சுத்தணும், வேலை இல்லை வெட்டி இல்லை, ஒரு செட்டில் ஆகுறதுக்கு இதுக்கானோ, சும்மா பொண்ணு பின்னாடி பொண்ணு பின்னாடி சுத்திட்டு இருக்காங்க, பொண்ணுக்கும் எதுக்கு தேவை இது, பொண்ணு நாடு கொடுக்கமா வீட்டுல இருக்கணும் அப்படின்ற மாதிரி நிறைய பேசியிருக்காங்க. அந்த இடத்துல வந்து நிறைய எங்க அப்பா வந்து கஷ்டப்பட்டிருக்காரு, நிறைய சொல்லியிருக்காரு. பட் ஆனா நாங்க எதுவுமே அதை எடுத்துக்கல. எங்களோட எங்களுக்கு வந்து பாசிட்டிவா யார் சொல்றாங்களோ அது மட்டும் தான் நாங்க எடுத்துட்டு இருக்கோம். நெகட்டிவா சொல்றதும் நாங்க வச்சுட்டு இருக்கோம். ஏன்னா வந்து அவங்க முன்னாடி நம்ம வாழ்ந்து காட்டணும், நம்ம யாருன்றது காட்டணுன்றதுக்காகவே நாங்க வந்து சாதிக்கணும் சாதிக்கணும்ன்ட்டு இருந்து இப்போ சாதிச்சோன்னே அவங்க எல்லாருமே வந்து அவங்க இப்போ வந்து ரொம்ப பெருமையா பேசுறாங்க. இந்த மாதிரி வந்து இங்கேருந்து வளர்ந்த பொண்ணு அப்படின்ற மாதிரி அவங்க எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அதுதான், யாரு யார் பின்னாடி பேசினாலும் நம்ம வந்து அதை எடுத்துக்க கூடாது. நம்மளோட குறிக்கோள் என்ன அதை மட்டும்தான் நம்ம வந்து இருந்துக்கணும். அதை தான் நான் எல்லா பெண்களுக்கும் சொல்லுவேன்.
காசிமா, உங்களோட நெகட்டிவிட்டியை எப்படி நீங்க ஹேண்டில் பண்றீங்க?
நிறைய பேர் நிறைய பேசுவாங்க. பட் ஆனால் நாங்கள் வந்து அதை பெருசாக எடுத்துக்க மாட்டோம். ஏன்னா நம்மளை வந்து எப்போ சாய்க்கலாம், அவங்க எப்படி மேலே போகலாம் அப்படின்ற மாதிரி தான் நிறைய நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. பட் ஆனால் எங்கள் அப்பா சொல்லியிருக்கிறது ஆயிரம் பேர் ஆயிரம் பேசுவாங்க, நம்ம யாரும் நம்மளுக்கு தெரிஞ்சால் போதும், யாருக்கு வந்து நம்ம ப்ரூஃப் பண்ணணுன்ட்டு நம்மளுக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி தான் நிறைய எங்கள் அப்பா சொல்லியிருக்காரு. எல்லாருக்குமே அதுதான் சொல்லுவோம். பேசுகிறவங்க நம்ம எப்போ கீழே சாய்வோம், அதனாலேயே நம்ம எமோஷனல் ஆகிடுவோமோ அப்படின்ட்டு நம்மளை பார்க்கறதுக்கு இருப்பாங்க. என்ன பேசினாலும் நம்மளோட ஃபோக்கஸ்டு வந்து கண்டிப்பாக நம்ம எதில் இருக்கோமோ அதில் இருந்து கண்டிப்பாக அதில் தான் இருக்கணும். அவங்க பேசுகிறாங்கன்றதுக்காக நம்ம ட்ரீமையும் நம்மளோட கேம் பேஷனையும் விட்டுற முடியாதுல்ல.
எப்பவுமே நம்மள அகைன்ஸ்டா பேசுறவங்க அங்கேயே தான் இருப்பாங்க.
ஆமா, நம்ம நம்ம கேட்டுட்டு நம்ம வந்து தலை குனியணும்னு நினைப்பாங்க, நம்ம தான் உயர்ந்துட்டு இருப்போம், அவங்க தான் அங்கே இருப்பாங்க.
நம்ம கேட்டுட்டு
அது வந்து அவங்களுக்கு இன்னும் தெரியல. இப்போ வின் பண்ணிட்டேன், இப்போ தெரியும்னு நான் நம்புறேன் அவங்களுக்கு.
<laughs> இன்னும் உங்களோட பாதைகள் வந்து இன்னும் பெருசாகணும், இன்னும் நீங்க நிறைய நிறைய உயரத்துக்கு போகணும். உங்க அப்பா உங்க கூடவே துணை நிற்பார். தமிழ்நாட்டு மக்கள், ஸோ தமிழகம் உங்க பின்னாடி துணை நிற்பாங்க. சக்ஸஸ் பண்ணுங்க.
கண்டிப்பா.
HABICCO Sports சார்பாக வாழ்த்துக்கள்.
Thank you.
Okay, HABICCO ஸ்போர்ட்ஸோட ஒரு small gift.
Thank you sir.
இங்க கூடியிருக்கும் அனைத்து பெற்றோர்களுக்கும் மாணவருக்கும் ஒரு கோரிக்கை, யாராலையும் சாதிக்க முடியாதுன்னு ஒன்று கிடையாது. என் அப்பா ஒரு ஆட்டோ ஓட்டுநர் தான். எங்களுக்கு சாதிக்கணும்னு இருந்தது. என் அப்பா ஒரு ஒரு ஊருக்கும் நாடுக்கும் தனியா அனுப்பி வச்சு எங்களுக்கு அனுமதி கொடுத்து அனுப்பி வச்சாங்க. அதால மட்டும்தான் என்னால சாதிக்க முடியுது. அதே மாதிரி நீங்க உங்க பசங்க மேல நம்பிக்கை வச்சு அனுப்பி வச்சீங்கன்னா இங்க இருக்க அனைத்து மாணவர்களும் சாதிக்க பிறந்தவங்களாக மட்டும்தான் இருப்பாங்க.
So never never give up your aim and goal. Thank you.
மறக்காம HABICCO Sports வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா வந்து இப்போ இந்தியாவுக்கும் நம்ம தமிழ்நாட்டுக்கும் சென்னைக்கும் பெருமை சேர்த்து கொடுக்கறதுக்காக நிறைய பேர் வந்து இப்போ கம்மிங் சூன்ல இருக்காங்க. ஸோ மறக்காம நீங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.